இவ எதுக்கு இங்க வரா? கதையில ஏதோ அடுத்த திருப்பம் வர மாதிரி இருக்கே.
வாங்க உட்காருங்க.
இருக்கட்டும், பரவாயில்ல.
என்ன திடீர்னு
ஒரு மாசமாவே ஒரு விஷயம் என்னை போட்டு அலக்கழிச்சிட்டு இருக்கு. இன்னைக்கு ஒரு முடிவு பண்ணிட்டு போலான்னு தான் வந்திருக்கேன்.
என்னாச்சு?
என்னங்க ஆகணும்? பெரிய மனுஷன் நீங்க, பொண்ணு கேட்டீங்க, நானும் சரின்னு சொல்லி வெத்தலை பாக்கு மாத்திக்கிட்டேன். இன்னைக்கு உங்க பையன் உங்க வீட்லயே வேற ஒரு பொண்ணோட குடும்பம் நடத்திக்கிட்டு இருக்கான். நீங்க எல்லாத்தையும் கண்ணு காணாம இருக்கீங்க.
என்னங்க என்ன இப்படி பேசுறீங்க? எந்த சூழ்நிலையில இந்த கல்யாணம் நடந்ததுன்னு உங்களுக்கு தெரியாதா?
இருக்கட்டுங்க, என் பொண்ணை மருமகளா ஏத்துக்கிறேன்னு வெத்தலை பாக்கு மாத்தினீங்களா இல்லையா?
ஆ.
அதுக்கு நீங்க பதில் சொல்லணுமா வேண்டாமா?
இப்படி கேட்டா நான் என்ன பதில் சொல்றது? உங்களுக்கே தெரியும். நீங்களா புரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்கன்னு நினைச்சேன். வேணும்னா உங்ககிட்டே மன்னிப்பு கேட்குறேன், மன்னிச்சிருங்க, போதுமா?
உங்க மன்னிப்பு வச்சுக்கிட்டு நாங்க என்னங்க பண்றது?
சரி, இப்போ என்னதான் பண்ணணுங்கிறீங்க?
என் பொண்ணோட வாழ்க்கைக்கு பதில் சொல்லுங்க.
நான் என்ன பதில் சொல்லணும்னு நீங்க எதிர்பார்க்குறீங்க?
பெரிய மனுஷன் நீங்க, வாக்கை காப்பாத்துவீங்கன்னு தான் என் பொண்ணை உங்க பிள்ளையோட பழக விட்டேன். ரெண்டு பேரும் ஊரு பூரா ஒன்னா சுத்தி திரிஞ்சாங்க. இன்னைக்கு என் பொண்ணை வேணான்னு சொல்லிட்டீங்க. இவளுக்கு எந்த மாப்பிள்ளை பார்த்தாலும் வர்ற மாப்பிள்ளை பூரா உன் பொண்ணும் அந்த கலெக்டர் பிள்ளையும் ஒன்று மண்ணா சுத்துனாங்களாமே அப்படின்னு என்கிட்டயே நேராக கேட்குறாங்க. அவங்களுக்கு என்னால் பதில் சொல்ல முடியலங்க. ஊர் சுத்துறதெல்லாம் அந்த பையனோட, தாலி கட்டுறதுக்கு மட்டும் நாங்களான்னு கேட்குறாங்க. எனக்கு என்ன செய்யறதுனே தெரியலங்க. இதுக்கு மேலே எங்கே போய் மாப்பிள்ளை தேடுறதுன்னு எனக்கு தெரியல. அதான் உங்கள் வீட்டிலேயே இவளை கொண்டாந்து விட்டு போகலான்னு வந்திருக்கேன். நீங்கள் இவளை என்ன பண்ணாலும் எனக்கு சம்மதம் தான். ஒரு நல்ல பையன் கிடைச்சா நீங்களே கட்டி வைங்க. எந்த பையனும் கட்டிக்காம வாழ வெட்டியாக இருக்கிறதுனாலும் நீங்களே வச்சுக்கோங்க. இல்லை உங்கள் பிள்ளைக்கு இவளை ரெண்டாம் தாரமாக கட்டி வைக்கிறதுனாலும் கட்டி வைங்க.
என்னங்க இப்படியெல்லாம் பேசுறீங்க?
எனக்கு வேற வழி தெரியல.
அதுக்காக நீங்க பெத்த பிள்ளைய என் வீட்டில் விட்டு போனா பிரச்சனை தீர்ந்துருமா? இந்த பாருங்க, முதல்ல பிள்ளைய கூட்டிட்டு வீட்டுக்கு போங்க. எதுவாக இருந்தாலும் அப்புறமா வாங்க, நம்ம ரெண்டு பேரும் பேசி முடிவு எடுத்துக்கலாம்.
இல்லை, நான் முடிவு பண்ணிட்டேன். இவளை கூட்டிட்டு போறதா எனக்கு எண்ணம் இல்லை.
என்னங்க விளையாடுறீங்களா?
தினம் தினம் ஒரு மாப்பிள்ளை கிட்ட என்னால் பேச்சு வாங்க முடியாதுங்க. வாக்கு கொடுத்த நீங்கள் தான் என் பிள்ளைக்கு ஒரு வாழ்க்கை கொடுக்கணும்.
யோ யோ,
சரிங்க, அவ இங்கே இருக்கட்டும்.
ஏய், நீ என்ன சொல்ற? அது எப்படி சரியா வரும்?
ஒன்னும் பிரச்சனை இல்லைங்க, நான் பாத்துக்கிறேன்.
ஆஹா, மாமாக்கு தெரியாம அத்தையும் சித்தியும் ஏதோ பிளான் பண்ற மாதிரி இருக்கு.
அண்ணே, கொஞ்ச நாள் அவ நம்ம வீட்டில் இருக்கட்டும். நாளானா எல்லா பிரச்சனையும் சரியாயிரும்.
இருக்கிற பிரச்சனை போதாதுன்னு இன்னொரு பிரச்சனையை இழுத்து போடலாம்னு பாக்குறீங்களா?
இப்ப நடக்கிற பிரச்சனையை விட பெருசா எதுவும் நடந்துட போறது இல்லைண்ணே. நாங்க பாத்துக்கிறோம்.
நீங்க என்னத்து பாப்பீங்க? நாளைக்கு என்னையில கேள்வி கேட்பாங்க.
அண்ணே, எங்களை நம்புண்ணே, நாங்க பாத்துக்கிறோம்.
ஆளாளுக்கு வீட்டில் நாட்டாமையா போச்சு. என்னமோ பண்ணுங்க.
நீங்கள் ஃபோன் பண்ணி என் பிள்ளைய கொண்டாந்து விட சொன்னீங்க, விட்டுட்டேன். ஒன்றும் பிரச்சனை ஆடாதுல்ல?
ஒன்னும் ஆகாதுங்க, நாங்க பாத்துக்கிறோம்.
சரிம்மா, அப்போ நான் கிளம்புறேன்.
ம்,
சரிங்க.
பார்வதி,
நீங்க தைரியமா போங்கப்பா, நான் பாத்துக்கிறேன்.
ஆ போயிட்டு வரேம்மா.
வாங்க.
வரேம்மா.
பார்வதி, வலது கால் எடுத்து வச்சு உள்ளவாமா.
அத்தை, இவ்ளோ நாளா நீங்க சும்மா டம்மியா இருக்கீங்க தான் நினைச்சேன்.
ம்,
இப்பதான் உங்க கேரக்டர் சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு.
பார்வதி வச்சுதான் அவளை அடிக்கணும். என்னைக்கு இருந்தாலும் இவதான் நம்ம வீட்டு மருமக. நீ உள்ளவாமா.
சூப்பர், பின்றோம் ஜி பின்றோம்.
ம்,
வா,
வாம்மா,
வாமா.
வெற்றிய குடு.
உள்ள போ.